அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Srivi Laddu's Kitchen என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. நாவல் பழம் வாங்கி வச்சுருக்கேன். சுகருக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட முன்னாடி சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது சுண்ட வத்தல், மிதக்கு வத்தல் போட்டு வத்த குழம்பு. இது கீரை கூட்டு வடகம் தாளித்து போட்டிருக்கேன். கீரை, வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி வச்ச கூட்டு.
நான் கண்களா புத்தகமா,
இது வந்து மோர், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, மல்லி இலை எல்லாம் போட்டு அரைச்சி போட்டிருக்கேன். கலக்கி வச்ச மோர், சாதம்,
நான் முத்தமா
அல்வா, திருநெல்வேலி அல்வா, அப்பளம், கொஞ்சம் சுண்ட வத்தலும் வறுத்து வச்சுருக்கேன்.
சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா? நீ படிக்கும் அறையில்
எல்லாரும் சாப்பிட வாங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்தி.